கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி காலை அதிகாலையில் மூணு மணி நடந்த சம்பவங்கள் வலைதளங்களிலும் செய்திகளிலும் இப்போ காண்பிக்கப்பட்டுச்சு அது சம்பவம் சம்மந்தமாக இப்போ வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம் கானாத்தூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு பண்ணி புலன் விசாரணை மேற்கொண்டதில் அந்த சம்பவத்தில் ஈடுபட்டது ஒரு ஏழு பேர் அப்படின்னு தெரிய வந்தது அந்த ஏழு பேரில் இப்போது நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க இன்னொரு மூணு பேர் கைது செய்யப்பட வேண்டியது இருக்குது அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட இரண்டு வாகனங்கள் அது ரெண்டுமே இப்போ பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு இப்போ மேற்கொண்டு புலன் விசாரணை தொடர்ந்து கொண்டு இருக்கிறது இன்னும் ஒரு மூணு பேர் எடுக்க வேண்டியது இருக்கு விரைந்து அந்த மூன்று குற்றவாளிகளும் எடுக்கப்படுவாங்க சம்பவத்தை வந்து கம்ப்ளீட்டா நீங்க ஒளிபரப்புனீங்க அந்த அதனால அதுல மேலும் விவரிக்கிறதுக்கு அதுல பெருசா ஒண்ணு இல்லை இருந்தாலும் புலன் விசாரணை இருக்கிறது கண்டிப்பா மோட்டிவ் அப்படின்னா ஒன்றும் இல்லை அங்கே ஏற்கனவே அந்த முட்டுக்காடுக்கு புகார்தாரர் வராங்க வந்துட்டு அதிகாலையில் வந்துட்டு திருப்பி அவங்க வீட்டுக்கு போகிறாங்க அங்கே ஒரு ரெண்டு வண்டி இருக்கிறத பார்க்குறாங்க இந்த ரெண்டு வண்டி இருக்காங்கன்னு சரின்னு கிளம்பிடுறாங்க கிளம்பினோடனே இந்த ஒரு வண்டி அவங்கள சேஸ் பண்ணதான் சொல்கிறாங்க அது அதன் அடிப்படையில் இப்போ புலன் விசாரணை பண்ணிடுவாங்க அது கைது செய்யப்பட்ட புலன் விசாரணையில் இருக்கிறதுனால அது மேற்கொண்ட தகவல் பெருசாக சொல்ல முடியாது பட் இதில் நீங்க சேஸ் பண்ணாங்கன்ற விஷயத்த நீங்க தெளிவா காமிச்சிருக்கீங்க. நான் இத புளூநெசன் அனன்கு பார்த்து ஆக்சிடென்ட் பண்ணா இல்ல பாலியல் ரீதியா அப்படி சொன்னாங்க. அன்னை பேரை சமூகம் இல்ல இல்ல பாலியல் அப்படி தொடத்துறாங்க அப்படின்னு இன்னும் இதுவரைக்கும் புளூநெசன் அப்படி ஒன்னு வரல. இப்பதிகி கைது நடவடிக்கை எடுக்கப்பட்ட நான்கு குற்றவாளிகள் எடுத்திருக்கோம் அவங்க அந்த மாதிரி ഒന്നും கருத்துக்கள் இல்ல. எங்க புளூநெசன் அப்படி இருக்க மாதிரி இல்ல. விபத்து

இல்ல இல்ல வண்டி ஓட்டவங்க யாரப் பிடிபோத வண்டி ஓண்ணு இல்ல அதோட பின்புல என்ன சார் கண்டிப்பா இதுல கட்சிக்கோ எதுக்கும் ஏதும் சம்பந்தம் இல்ல இதுல இந்த சமூகத்துல வந்து பயன்படுத்தப்பட்ட ஒரு வண்டில ஒரு கட்சி கொடி இருந்தத பாத்திருப்பீங்க அது காமிச்சிங்க அது இந்த ஓட்ன ஓட்ன அது வந்து அதை பயன்படுத்தியிருக்காரு அது தன்னுடைய ஒரு பார்க்கிங் லாட்டை யூஸ்வ யூஸ் பண்றதுக்கு இந்த டோல்கேட்ஸ் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் அதை பயன்படுத்துகிற மாதிரி தெரியுது அவர் எந்த ஒரு கட்சியோடும் அது தொடர்பு இருக்கிற மாதிரி தெரிய வரையில என்ன படிக்கிறாங்களா என்ன பண்ண இப்போ நம்ம இந்த ஏழு குற்றவாளிகள் சொல்லியிருக்கோம் ஏழு பேரில் ஆறு பேர் ஆறு பேர் ஒரு அஞ்சு பேர் ஒரு குறிப்பிட்ட ஒரு கல்லூரியில் இங்கே படிக்கிறாங்க ஒரு நபர் வந்து வெளிமாநில கல்லூரியில் படித்து கொண்டிருக்கிறார் இன்னும் ஒருத்தர் வந்து இப்போ படித்து முடிச்சுட்டாரு வேலை பார்த்துட்டு இருக்கார் இதுல ஒரு பர்టిక్యులர் நபர் அது நீங்க கேதியில போட்டிருந்தீங்க சந்திரன் பேர் போட்டிருந்தீங்க அந்த நபருக்கு ஒரு ஏற்கனவே சிட்டி லிமிட்ல ஒரு ரெண்டு குற்ற வழக்குகள் இருக்கு அது சம்பந்தமா அதுக்குள்ள நேஸ்னல் ஏற்படுத்தும் அன்னைக்கே ஏதாவது ராபரி மோட்டிவ் ஏதாவது இருந்துச்சாம் அந்த மாதிரி ஏதாவது இல்ல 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 அது மாதிரிலாம் எதுவும் ராபரி மோட்டிவ் அது மாதிரில ஒண்ணு இது வந்து அன்னைக்கே நைட் வராங்க இந்த முட்டுக்காடு bridge ல வந்துட்டு யூ-டர்ன் போட்டு போறாங்க அது மேற்கொண்டு கொண்டு இதுல நடந்து சம்பந்தம் ada பொங்கடையார் அந்த நேத்துக்கு போகணும்னு சொல்லி காவல் துரைங்கர் வாகனம் இல்லை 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 அது நான் அந்த அந்த கருத்தை கண்டிப்பாக நாங்கள் முற்றிலும் மறுக்கிறோம் அது அந்த மாதிரி எதுவும் இல்லை புகார்தாரர் வந்து இருபத்தி நாலு நைட்டு விடுஞ்சா இருபத்தஞ்சுங்க அன்னைக்கு நடந்த சம்பவம் புகார்தாரர் அடுத்து வராங்க இருபத்தி ஆறாம் தேதி காலையில் வராங்க வந்த உடனே அவங்களுக்கு நம்ம சிஎஸ்ஆர் போட்டு கொடுத்துட்றோம் ஒரு தனிப்படைகள் அமைக்கிறோம் நாலு தனிப்படைகள் அன்றைக்கி அமைக்கப்பட்டது அமைக்கப்பட்டு அது அவங்க கொடுத்த புகார் உண்மைதானன்னு விவரமாக பார்த்துருக்கோம் சிசிடிவி ஆறாய்ஞ்சிருக்கோம் அப்புறம் டோல்கேட்ஸ்லாம் செக் பண்ணியிருக்கு அதன் அடிப்படையெல்லாம் திருப்பி இல்ல ரோந்து வாகனத்தை பொறுத்த மட்டும் பெட்ரோல் வெஹிக்கிள் இருக்கு அதனால உடனுக்குடன் நீங்க அன்னைக்கு இந்த புகார்தாரர் கம்பெனில கூட பாத்தீங்கன்னா அவங்க அவங்க வீட்டுக்கு ரீச் ஆன உடனே காவல்துறைக்கு அழைப்பு விடுக்குறாங்க கரெக்டா பத்து நிமிஷத்தில் காவல்துறை அங்கே ரீச் ஆறாங்க அந்த புகார்தரையாரு சொல்றாங்க எங்களுக்கு மன மகிழ்ச்சியோட சொல்றாங்க இந்த மாதிரி புகார் காவல்துறை உடனே எங்களுக்கு வந்து உதவி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால இந்த ஈசிஆர் ரோட்ல என்ன சம்பவங்கள் நடந்தாலும் சரி அது உடனுக்குடனே இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வந்துருக்கு அதனால அது மாதிரியான தவறான புகார்கள் இதுவரைக்கும் காவல்துறை மேல எதுவும் இல்லை உரிமையான ஓகே இது இந்த சம்பவத்தில் ஈடுபட்டது ரெண்டு காரு ஒன்னு தார் வெஹிக்கிள் இன்னொன்னு சஃபாரி வெஹிக்கிள் அதுதான் நீங்க தொலைக்காட்சியில காமிக்கிறீங்க அதுல என்னன்னா ஒரிஜினல் ஓனர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த மாதிரி இயர்ஸ்ல வாங்கின காரு அது பல பேர் கை மாறி இப்போ இப்ப பயன்ப இப்ப குற்றவாளிகளா யாரும் நம்ம சொல்றோமோ அவங்ககிட்ட இப்போ பயன்பாட்டில் இல்ல சந்த்ருன்றவரு அது ஓட் இப்ப வச்சிருக்காரு காரை அது ஒரு மூணு பேர்த்த கை மாறி அவர்கிட்ட வந்துருக்கு அது ஒரிஜினல் ஓனர் பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி கார் இன்னும் பேர் மாத்தப்படாம அவரு வெளிவழியா வந்து இப்ப அவர் பயன்படுத்தி இருக்காரு ஆமா சந்த்ரு தான் பயன்படுத்த அதாவது ஒருத்தர் அனீஷின்னு ஒருத்தர் வாங்குறாரு ஒரு ஃபினான்ஸ்லேருந்து இருந்து வாங்குறாரு அவர்கிட்ட இருந்து இவர் எடுத்துட்டு வந்தார் ஒரு ஆறு மாசத்துக்கு காலத்துக்கு முன்னாடி அந்த காரை வாங்குறதுக்கு ஒரு பயன்பாட்டுக்காக வாங்கிட்டு வர்றாரு திருப்பி அவர்கிட்ட கொடுக்காம இவர் ஓட்டிட்டு இருக்காரு அனீஷ் அப்படின்ற ஒருத்தர் நபரோடது அவர்கிட்ட அவர் இந்த சந்துரு தேடிக்கிட்டு இருக்காரு தினமும் எங்களுக்கு காரை கொண்டாந்து கொடுங்கன்னு சொல்லி அவரு தான் இவர் தவறாக பயன்படுத்தியிருக்கார் அவரு ஏற்கனவே ஒரு குற்ற வழக்குகள் அவர் மேல இருக்கு சந்துரு மேல் சிட்டி லிமிட்ல ரெண்டு குற்ற வழக்கு என்னங்க தார் வெஹிக்கிள் வந்து இங்க ஊட்டியில இருந்து இருக்கக்கூடிய ஒரு நபர் இப்ப பயன்படுத்துறாரு இந்த ரெண்டு காரம் இல்ல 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 சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த காரை கரெக்டா நம்ம எடுத்து சீஸ் பண்ணிருக்கோம் பறிமுதல் பண்ணிருக்கோம் நம்ம கஸ்டடியில் தான் இப்ப

இல்ல இல்ல நம்ம இப்ப மேற்கொண்டு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம் சீக்கிரமா மிக விரைவில் ஒன்னா ரெண்டு நாள்ல கைது பண்ணிருக்கோம் கைது ஆனது பெயர் கண்டிப்பா சொல்லணுமா அவங்க கல்லூரி மாணவர்கள் எல்லாருமே கல்லூரி மாணவர்கள் அதனால இருபது வயசு வேண்டாம் புலன் விசாரணை தான் இருக்கு பாத்துக்கலாம்

சார் நாம இஸ்ஸே நிரந்தரமான வேலை எதுவும் கிடையாது அன்னைக்கு நைட் உங்களுக்கு எல்லாம் எப்படி கேதர் ஆராது கேதர் ஆராது எப்படி உங்க கேளுங்க கரெக்டரோ போய்ட்டு

இல்ல இல்ல அதுல அது மாதிரி அது மாதிரி தவறான கருத்துக்கள் எதுவும் பரப்பவேனார் அதுல வந்து மொத்தம் சந்துக்கு ஒரு குற்ற வழக்கு பின்னணி இருக்கு அவ்வளவுதானே தவிர இந்த சமூகத்துக்கு வந்து போயிருக்காரு நான் கைது நடவடிக்கை எடுத்தோம்னா அதுக்கு என்னன்னு தெரியும் இல்ல இல்ல அது மாதிரில இல்ல பாதையில ஊபியறாங்க இல்ல ஒரு வண்டி இடிச்சிருச்சான்ற ஒரு மிஸ்கான்செப்ஷன்ல தான் அது மாதிரி பண்ணிருக்காங்க அது மாதிரி ஒண்ணும் இல்ல அது கொஞ்சம் புலன் விசாரணையில இருக்கு பாத்துட்டு பண்ணிடுங்க சரி சார் சார் இந்த சம்பவம் நடைபெற்ற அன்று முட்டுக்காலையில வந்து நம்ம காவல் நிலையத்தை தாண்டி இருக்குது அவங்க வீடு கிட்டத்தட்ட ஏதோ ஒரு ஏழு மீட்டர் தாண்டி இருக்குது அந்த காரு ரெண்டு காரும் தொடர்ந்து ஏன் சார் வாகன சோதனை எதுவும் இல்லையா ஏன் அந்த கார் அந்த டைம்ல நம்ம பிடிக்க முடியல ரெண்டாவது குடியரசு தினத்துக்கு எல்லா பகுதியிலுமே நம்ம டைட்டா செக்யூரிட்டி பண்ணியிருந்தாங்க சென்னை சிட்டியும் சரி புறநகர் பகுதியும் சரி ஏன் அந்த அந்த சமயத்துல நம்மளால பிடிக்க முடியல அதாவது பிடிக்க முடியலன்னு இல்லை அன்னைக்கு நைட்டு நம்ம போலீஸ் டிப்ளமெண்ட் எல்லா இடத்துலையும் இருக்கு ஒன்று ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு புகார்தார்டே நீங்க விசாரிச்சீங்களான்னு சொல்லுவாங்க அவங்க கார் உடனே ஒரு கரெக்டாக ஒரு மூணு பத்து மூணு நாளுக்கு நம்ம போலீஸ் பீட் போலீஸ் வந்து இல்லை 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 கானாத்தூர் பிரிட்ஜில் பீட் போலீஸ் வந்து நீங்கள் எல்லாம் கிளம்புங்க யாரும் இங்கே இருக்க வேண்டாம்னு சொல்லி நம்ம அனுப்பிச்சி விடுறோம் அதை அதை பார்த்துட்டு தான் புகார்தாரும் அங்கிருந்து கிளம்புறாங்க அதனால காவல்துறை வெரி நைட் ஃபுல்லா அங்கே இருந்திருக்காங்க

அதெல்லாம் ரொம்ப அதிகமா உள்ள போனா இருக்கிற நம்ம என்ன அதே மாதிரி நூறுக்கு கால் அடிச்சிருக்காங்க இருபத்தி நாலாம் சம்பவம் நடைபெற இருபத்தி கால் அடிச்சிருக்காங்க அவங்க ஆனால் அந்த வீடியோ வந்தது ஒரு கூட வீடியோ வந்து தெரியலன்னு சொல்லிட்டீங்க ரெண்டாவது வந்து ஏன் அவரை தாமதம் சார் ஏன்னா ஒரு அண்ணா ஒரு பாவனம் போயிட்டு இருக்குது நம்ம வந்து கொஞ்சம் கூட இருந்து காலதாமதம் கிடையாது முதல் பாயிண்ட் அதை தெளிவுபடுத்த விரும்பிக்கிறேன் அதிகாலையில் நடக்குது இருபத்தி அஞ்சாந்தேதி வரல இருபத்தி ஆறாம் தேதி புகார் தர வராங்க காவல்நிலைய வந்த உடனே நம்ம சிஎஸ்ஆர் பதிவு பண்ணிடும் உடனே எந்தவித காலதாமதம் இன்றி சிஎஸ்ஆர் பதிவு பண்ணி கொடுக்குறோம் அவங்க கொடுத்ததுக்கான முதற்கட்ட விசாரணை நடத்துறோம் அவங்க முதல்ல அவங்க சொன்னது புகார்தாரர் சொன்ன உண்மை தன்மையை வந்து நம்ம ஆராய்ஞ்சிட்டு அதை எப்படி பார்க்கணும்னா சிசிடிவி தனிப்படையில் அமைச்சு இந்த ரோட்டில் இருக்கக்கூடிய சிசிடிவிஸ் பார்க்குறோம் டோல்கேட் செக் பண்ணுறோம் வெஹிக்கிள் செக் வெஹிக்கிள் பாயிண்ட்ஸ்ல இருக்கணும் இது மாதிரி என்ன விஷயத்தை பார்த்து தீர்மானித்தது பிறகு உடனே நம்ம வழக்கு பதிவு பண்ணுறோம் நூறு சதவீதம் அது மாதிரி எல்லாம் ஒண்ணும் கிடையாது நீங்க எல்லாரும் பாத்துட்டு தான் இருக்கீங்க காவல்துறை அவங்களோட கடமையை தெளிவா திறன்பட செஞ்சுட்டு இருக்காங்க அன்னைக்கு அந்த வீடியோ காட்சிகள் வெளியான அன்னைக்கு நம்மளுடைய இருக்கக்கூடிய பள்ளிக்காரன் நியமிக்கக்கூடிய போலீசார் கேட்கணும் கூட அந்த வீடியோ காட்சி தெரியல அப்படியா இது என்ன நடந்தது தெரியல அப்படின்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் இந்த சிஎஸ்ஆர் காப்பி வந்ததுக்கு அப்புறம் ஒரு காணத்தில் காவலத்துல புகார் கொடுத்துருக்கோம் அப்படின்னு தெரிய வருது ஏன் அவர் அலட்சியம் நம்ம செயல்படுத்தி இல்லை இல்லை இல்ல அதாவது நமக்கு வந்து வீடியோ காட்சிகளை அந்த சம்மந்தப்பட்ட புகார் கொடுத்த எஸ்ஐ நம்ம கிட்ட காட்டு தெரிவிக்கலையா இல்ல இல்லை நம்ம நாலேஜுக்கு வந்துருச்சு அது சம்பந்தமா தான் நம்ம ரெண்டு நாள் அந்த தனிப்படையில் அமைச்சு அது புலன் விசாரணை மேற்கொண்டு முதற்கட்ட விசாரணை முடிச்சதுக்கு அப்புறம் தான் உடனே நம்ம எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறோம் காலதாமதமின்றி காவல்துறை அவங்க நடவடிக்கை எடுத்துருக்காங்க இப்போ சரியான முறையில் நியூட்ரலாக நம்ம செயல்பட்டு இருக்கோம் புலன் விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்கோம் ஏழு பேர் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம் சம்பவத்தில் வந்தவங்களில் நாலு பேர் கைது செஞ்சிருக்கோம் மூணு பேர் இன்னும் கைது செய்ய வேண்டியது தேங்க்யூ இந்த எல்லாம் மாதிரி பல செய்திகள் தவறான தயவு செய்து மக்கள் முன்னாடி கொண்டு போக வேண்டும் ஊராட்சி இல்ல அதாவது இதுல இது புலன் விசாரணை இருக்கக்கூடிய இப்ப இந்த கேஸ்ல சம்பவத்துக்கு வந்த நபர்கள் யார் அவங்க வந்து கல்லூரி மாணவர்கள்

இதுல ஒரு ரொம்ப டெப் தான் போ டெப்தா போக வேண்டிய அவசியம் இருந்தாலும் நீங்க கேட்ட இந்த ஒரு கேள்வி கூட நம்ம பேசி முடிச்சிருவோம் அதில் வந்து சந்தோஷ்னு ஒருத்தர் இருக்காரு அவர் ஏற்கனவே அவர் எக்ஸ் ஸ்டூடெண்ட் அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட் அந்த ஸ்டூடெண்ட்னால அவர் பழக்கம் அது எல்லாம் சின்ன பசங்க அதனால பழக்கங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு ஏற்கனவே நம்ம ஈஸியா ரோட்ல நம்ம பாதுகாப்பு கரெக்டாக தான் வச்சிருக்கோம் இன்னமும் அதிகப்படுத்திருக்கோம் முட்டுக்காட்டில் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா கேமராஸ் போடுறதா முடிவு பண்ணியிருக்கோம் அதனால கரெக்டா சந்திரோட சேர்ந்து ரெண்டு பேர் இல்ல இல்ல இப்ப எல்லாருமே இப்ப நீங்க இன்னைக்கு சொல்லிருக்கோம் ரெண்டு நாள்ல நம்ம கண்டிப்பா அவங்களையும் எடுத்துருவோம் இது உள்நோக்கம் எல்லாம் ஒண்ணும் இல்ல அவங்க புகார் தயாரித்து அவங்க எடுத்து எடுத்து பதிவா இன்னொரு குடுத்திருக்காங்க அது அப்படியே வெளியில்

அதாவது காவல்துறை வழக்கு பதிவு செய்ததுக்கு அப்புறமா குற்றவாளியை கைது செய்து அவங்க கிட்ட இருந்து வாகனங்களை பறிமுதல் செய்யறோம் இதுல வந்து எந்த விதமான உள்நோக்கமும் எதுவும் கிடையாது புலன் விசாரணை இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸை வந்து நம்ம கோர்ட்டுக்கு ஆஜர்படுத்த போகிறோம் நம்பர் வாங்க அதில் நீங்கள் சொல்கிற மாதிரி அது மாதிரி கருத்துக்கள் எதுவும் இல்லை எப்படி கண்டுபிடிச்சிருக்கீங்க இல்லை அதுதான் அதில் தனிப்படைகள் அமைச்சிருக்கோம் ஆறு டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கோம் வேற வேற இடத்துல இருந்தாங்க யாரும் இங்கே சென்னை உட்பட்டு பக்கத்தில் இல்லை

சார் வந்து அதுல ஒன்றும் இல்லிஆர் ஹண்ட்ரட் மக்கள் வந்து பதட்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது ஈசிஆர் பகுதியில் ரொம்ப அமைதியான சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருக்கு அதனாலதான் மக்கள் நிறைய பேர் வந்து போறாங்க இருந்த எங்களுடைய ரோந்து வாகனங்களை இன்னும் அதிகப்படியான ரோந்து வாகனங்களை ஈடுபடுத்துவதாக இருக்கிறோம் மேற்கொண்டு இந்த முட்டுக்கால் பிரிட்ஜ் பக்கத்தில் இன்னும் ரெண்டு கேமராஸ் அடிஷன்ல போடுறதாகவும் இருக்கும் தேங்க்யூ